Hey guys, this is Twopiece Stories and welcome back to a brand new video. நீங்கள் நான் உங்களுக்கு எந்த படத்தை பற்றி கொண்டு வந்திருக்கேன்னா, வேலண்டைன்ஸ் டே வீக் அன்னைக்கு ஊருக்குள்ளே ஒரு கில்லர் இறங்குறான். வேலண்டைன்ஸ் டே கப்புள்ஸை எல்லாரையும் விரட்டி விரட்டி போய் கொல்றான். காரணமே இல்லாமல் கொல்றான். படத்தோட கிளைமேக்ஸில் பங்கமான ஒரு ட்விஸ்ட் ஒன்று இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வீடியோக்குள்ளே போயிடலாம் கைஸ். ஓப்பனிங் ஷாட்டில் அழகான ஒரு இடத்த ஒன்று காட்டுறாங்க. ரெண்டு கப்புள்ஸ் நின்றுட்டு இருக்காங்க. அந்த பொண்ணுக்கு ரிங்கை போடுறான். ரிங்கை போடும்போது ரெண்டு பேர் கிஸ் பண்ணுறாங்க. டக்குன்னு யாரோ ஒருத்தர் வந்து அந்த கப்புள்ஸை பார்க்குற மாதிரி தெரியுது. யாருன்னு நம்மளுக்கு இப்போதைக்கு எதுவும் ரிவீல் பண்ணல. ஒரு கால் வருது அவனுக்கு. இந்த நேரத்தில் ஏன்டா கால் பண்ணி தொல்லை பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டால், கேமராமேன். இதுக்கு முன்னாடி ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னல, இந்த கேமராமேன் தான் பார்த்துருக்கான். பார்த்துட்டு நான் சரியாக கேப்சர் பண்ணல, நீங்கள் கிஸ் பண்ணதை, இந்த மூமெண்ட்டை நான் கேப்சர் பண்ணணும், ஸோ திரும்பி பண்ணுங்க அப்படின்ட்டு இருக்கிறான். செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க ரெண்டு பேரும். இப்போ நீ ஒழுங்காக கேப்சர் பண்ணலாம், உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன், உனக்கு 6 மாதம் சம்பளம் பெண்டிங் இருக்கா, நான் போடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஓனர் சொன்ன உடனே கேமராமேனும் சரி சரி ஓகே பாஸ், நான் இந்த வாட்டி கேப்சர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காலை வச்சுட்டு கேமரா கிட்ட கண்ணை எடுத்துகிட்டு போகிறாங்க. சதக்குன்னு ஒரு கத்தி வந்து அந்த கேமரா லென்ஸுக்குள்ளே போட்டு ஒரு சொருவு சொருவுறான். ஸ்ட்ரைட்டாக கேமராமேன் கண்ணில் குத்தி அப்படியே ஸ்பாட் அவுட் கேமராமேன். அது யாருன்னு இப்போ வரைக்கும் நம்மளுக்கு காட்டவே இல்லை. அப்படியே நெக்ஸ்ட் செகண்ட் இன்னொரு கால் வருது கேமராமேன் கிட்டேருந்து. கேமராமேன் தான் செத்துறானே, அப்போ எப்போ கால் வருதுன்னு பார்த்தா இந்த வாட்டி அந்த கில்லர் பண்ணியிருக்கான் போல. திரும்பி பார்த்தா அவன் லவர் நெத்தியில ஒரு அம்பு இருக்கு. அப்படியே ஸ்பாட் அவுட் அவன் லவர். இவ திருச்சி ஓடுறான் அந்த இடத்துல இருந்து, பின்னாடியே வரான். இவ டக்குன்னு ஒரு கார் மாடி ஒளியிறா. ஒளிஞ்சாலும் விட மாட்டான், எங்க இருந்தாலும் ஷூட் பண்றான். என்ன பண்றா, ஒரு காட்டுக்குள்ள போய் பூந்துடுறா. உள்ள போய் படுத்துடுறா செடிங்களுக்கு நடுவில். அவன் பாருங்க புத்திசாலி, டக்குன்னு அவன் லவர் ஃபோனை வந்து எடுத்துட்டு இருப்பான் போல. அவன் எடுத்துட்டு ஃபோன் பண்றான் அவளுக்கு. ஃபோன் பண்ண உடனே டக்குன்னு இவ எடுத்து பேசுறா. என்னடா அவனை போய் கொலை பண்ணிட்டேன், நான் மட்டும் என் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணா என்ன நடக்குதுன்னு தெரியுமான்னு உடனே பார்த்தா பின்னாடி நின்றுட்டு இருக்கான். சதக்குன்னு அந்த அம்பை தூக்கி காலிலே விடுறான். விட்டவனே நொண்டினே போறா. குடனுக்குள்ள போனா அங்க ஒரு ஷெரீஃப் இருக்காரு. எப்பா தப்பிச்சாடா நம்ம பார்த்தா அந்த ஷெரீஃப் கண்ணிலே ஒரு கத்தி இறக்கிட்டு முன்னேறி போறான் பையன். என்னடா சரியான ஆளா இருக்கானடான்னு பார்த்தா அந்த பொண்ணை காணோங்க. டக்குன்னு தேடினே இருக்கான் எல்லா இடமும் ஃபுல்லா தேட அந்த பொண்ணை காணவே காணும். கடைசியில் அறிவு கட்டம் உண்டு. அது என்ன பண்ணிருக்கு பாருங்க, ஒரு க்ரஷருக்குள்ள போய் ஒளிஞ்சிட்டு இருக்குதுங்க. க்ரஷர்னு தெரியல, ரெண்டு சைடும் நசுக்கிடும் போட்டு மிஷினுக்குள்ள போய் ஒளிஞ்சின்னு இருக்கு. அவன் சும்மா விடுவானா, டக்குன்னு அந்த மிஷின் ஆன் பண்ணி விட்டுறான். பார்க்குற செகண்டில் அவ தலை சதுரிடுது. அப்படியே இந்த இடத்துல அவன் ஃபேஸை ரிவீல் பண்ணுறாங்க. இவன் தான் ஹார்ட் ஐஸ். நோட் பண்ணிக்கோங்க. இவனை வச்சு கிளைமேக்ஸில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. கட் பண்ணால் இங்கே நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க ஒரு காஃபி ஷாப்பில். அவளுக்கு வந்து இப்போ வந்து ஒரு மீட்டிங் ஒன்று இருக்குது போல், முக்கியமான மீட்டிங். அந்த மீட்டிங் அவள் போனான்னா அவளை ஃபயர் பண்ணுறாங்க. ஸோ டென்ஷனாக இருக்கேன்னு சொல்லி காஃபி குடிக்கலாம்னு சொல்லி வந்திருக்கா. அங்கே காஃபி குடிச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு பையன் வந்து ஒரு என்ட்ரி கொடுக்குறான். ரெண்டு பேரும் ஒரே காஃபி அட் அ டைமில் ஆர்டர் பண்ணுறாங்க. ஒரே காஃபி ஆர்டர் பண்ணோடனே ரெண்டு பேருக்கு ஷாக் ஆகிடுது. ஸோ இதான் கேப்புன்னு சொல்லி பையன் கொஞ்சம் அட்வான்டேஜ் எடுத்து பேசின்னு இருக்கான் அந்த பொண்ணுக்கிட்ட. பேசினு இருக்கும்போது அவன் என்ன பண்ணுறான், அவர் அவசரத்தில் அப்படி குனிஞ்சு ஏந்திரிக்கும் போது டக்குன்னு அவன் தலை மூக்கில் போட்டு பையன் மூக்கில் பொல பொலன்னு ரத்தம் ஊற்றிடுது. ஐயோ தப்பாக நினச்சிக்காதீங்க, நீங்கள் இப்போ மீட்டிங் இருக்கீங்க, இந்தாங்க டிஷ்யூ தொடச்சிக்கோங்கன்னு சொல்லிட்டு மனசாட்சியெல்லாம் போயிடுறா. அவள் ஃப்ரெண்டு அப்புறம் சொல்கிறா, இன்றைக்கி அவள் வேலைக்கு போகலன்னா அவளை இன்றைக்கி ஃபயர் பண்ணுறாங்க, ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. போயிட்டு வேலையில் போய் பார்த்தா அங்கே நியூஸ் ஓடிட்டு இருக்குதுங்க. வேலண்டைன்ஸ் டே வீக் அன்னைக்கு ஃபுல்லாக கப்புள்ஸாக பார்த்து கொலை பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி போட்டோன்னே இவங்களுக்கு தூக்கி வாரி போடுது. ஏன்னா இவங்களோட பிராண்டே முக்கியமாக கப்புள்ஸை டார்கெட் பண்ணுறது தான் இந்த வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு. ஏன்னா அவங்க ட்ரெஸ்ஸை நல்லா சேல் பண்ணணும் அப்படின்ட்டு தூக்கி வாரி போடுது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஹீரோயினும் ஆட் பண்ணுறவங்க போல இவங்க எல்லாரும் ஆடு உன் ஆடை காட்டு அப்படின்னு சொன்ன உடனே நம்ம ஹீரோயின் விளங்காத ஆடு ஒன்று பண்ணிட்டு வந்திருக்கா. இந்த மாதிரி என்னன்னா அந்த ஆட்லேயே எல்லாரும் செத்து போகிறாங்க. இங்கே தான் ஒருத்தன் எல்லாரும் சாவடிச்சிட்டு இருக்கான் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்குன்னு பார்த்தா நீ வீடியோக்குள்ளேயும் கப்புள்ஸை சாவடிக்கிற மாதிரி ஆடு எடுத்திருக்க, இதெல்லாம் எங்கே உருப்பட போகுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயினை கழுவி கழுவி ஊத்துறா நம்ம ஓனர். நீ வேலைக்கு ஆக மாட்டேன், உன்னை ஃபயர் பண்ண மாட்டேன், உன்னை இங்கே இரு, ஆனால் உன் ஜாப்ல இன்னொருத்தனை போட்ட அப்படின்னு சொல்லி சொல்கிறா. யாரான்னு பார்த்தா கொஞ்ச நேரத்தில் காஃபி ஷாப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அவன் வரான் ஆஃபீஸ் உள்ள, இனிமேல் இந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படின்னு சொல்லி இவங்க குத்துறாங்க. நம்ம ஹீரோயினுக்கு சரியான கடுப்பாயிடுது. கட் பண்ணால் அந்த இப்போ ஒரு கொலை நடந்துச்சுல ஃபர்ஸ்ட் சீனில், அந்த கிரைம் ஸ்பாட்டுக்கு வந்து போலீஸ் வந்துடுறாங்க. வந்துட்டு ஒரு லேடி போலீஸ் அப்புறம் ஒரு ஜென் போலீஸ் ரெண்டு பேரும் வந்து சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க, ஏதாவது ஃபாரன்சிக் ரிப்போர்ட் ஏதாவது மாட்டுதா அப்படின்னு சொல்லி பார்த்துன்னு இருக்கும்போது ஒரு வெட்டிங் ரிங் கிடைக்குது. ஃபுல்லாக ரொம்ப நாஸ்தியாக இருக்குது அந்த இடமே, ரத்த கலரியாக இருக்குது. எல்லாம் இதெல்லாம் மனுஷன் செஞ்சிருப்பானடா, ஒரு மிருகம் செய்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. இதான் அந்த பொண்ணுக்கு ஃபர்ஸ்ட் கேஸ் போல அந்த போலீஸ்காரி. ஸோ எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கா. அப்படியே கட் பண்ணால் இங்கே நம்ம ஹீரோயின் தான் காட்டுறாங்க. ஹீரோயின் வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து அவன் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோ வந்துடுறான். வந்து இந்த மாதிரி நீ இந்த கம்பெனியில் வேலை பார்ப்போம்னு நான் நினச்சி கூட பார்க்கல, ஸோ என்ன தப்பாக நினச்சிக்காத, நானே புதுசாக தான் ஜாயின் பண்ணேன், உன் ரோல் எனக்கு தருவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாதுன்னு சொல்லி சாரி கேட்குறான். சரி நீ ஃப்ரீயாக இருந்தால் நைட்டு டின்னர் போகலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். ரொம்ப அட்வான்டேஜ் எடுத்துக்காத என்கிட்ட, ஸோ நான் வருவேன்னு என்ன இதில் எதிர்பார்க்குறேன்னு சொல்லி கேட்குறான். நான் ஃப்ரெண்ட்லியாக தான் கூப்பிட்றேன், ஸோ நீ வந்தால் நல்லாயிருக்கும்ன்றான், நான் யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் போயிடுறான். போனவொடனே அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொன்னோடனே, ஏய் நீ என்ன பைத்தியம் மாடி, அவன் இன்ஸ்டாகிராமை பற்றி அடி, இன்ஃப்ளூயன்சர் மாதிரி இருக்கான் பார்க்கறதுக்கு, ஆல்ரெடி உனக்கு பிரேக்கப் வேறு ஆயிருக்கு, வாழை நீ மறக்கணும்னா இந்த மாதிரி ஒரு லவ்க்குள்ள நீ விழுந்தா தான் உண்டு அப்படின்னு சொல்லி அவன் ஃப்ரெண்டும் மைண்டை மாற்றி போகலான்னு முடிவு பண்ணிட்டு ஒரு கடைக்குள்ளே போயிட்டு கிரெடிட் கார்டை தேய்ச்சி அவ்வளோ ட்ரெஸ்ஸை மாற்றி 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 கடைசியில் ஒரு ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ணிட்டு அந்த டைனிங்க்கு போகிறோம். போய் பார்த்தா நம்ம ஹீரோ சரியான என்ட்ரி கொடுக்குறாங்க. கோட் சூட்லாம் போட்டு வந்து உட்காடுறாங்க. இவங்க பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிட்டே இருக்காங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே நம்ம ஹீரோயின் வந்து இவன் என்ன பேசினாலுமே இவனை எதிர்த்தஞ்சு தான் பேசுகிறான். நீ இதுக்கு ட்ரை பண்ணுற, நீ இதுக்கு ட்ரை பண்ணுற அப்படின்னு சொல்லி அவன் எதுவுமே பேசலாங்க, நார்மலாக பேசுகிறான். இதுக்கு ட்ரை பண்ணுற, லவ் பண்ண ட்ரை பண்ணுற அப்படின்னு சொல்லி அவனை குத்தி குத்தி காமிச்சின்னு இருக்கும்போது அவனுக்கு கடுப்பாயிடுது. போகிறேன் அப்படின்னு சொல்லி அவன் கிளம்பி போயிடுறான். வெளியே போகணும்னா நம்ம ஹீரோயினுக்கு மனசு ஒரு மாதிரி ஆயிடுது போல. டக்குன்னு பில்லை பே பண்ணிட்டு அவனும் வெளியே வந்து ஏ சாரி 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 நான் பண்ணதுக்கெல்லாம் சாரி அப்படின்னு சொல்லி சாரி கேட்டுன்னு இருக்கும்போது இங்கே வைக்கிறாங்க ஒரு ட்விஸ்ட். நம்ம ஹீரோயினோட எக்ஸ் லவர் இருக்கான்ல, அவன் வந்துடுறான் எதிர்க்க. அவன் எதிர்க்க அவனோட லவர் கூட வந்துடுறான். வந்தோடனே நம்ம ஹீரோயினுக்கு கில்ட் ஆகிடும்ல, சரி அவன் மட்டும் லவரோட இருக்கான், நம்ம லவரோட இல்லை அப்படின்னு சொல்லி கில்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு டக்குன்னு நம்ம ஹீரோவை பிடிச்சி நம்ம ஹீரோயின் கிஸ் பண்ணிடுறான். வேறு வழி இல்லை, ஏன்னா அவங்க கப்புள்ஸாக இருக்கும்போது நம்மளும் கப்புள்ஸ்னு சொல்லி காட்டிக்கணும்னு சொல்லி பண்ண உடனே அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஸோ நம்ம ஹீரோயினும் கப்புள்ஸ் ஆகிட்டாங்க அப்படின்னு நினச்சி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. தூரத்துலேருந்து எவனோ ஒருத்தன் வந்து இவங்களை ரெண்டு பேரை பார்த்துட்டாங்க கரெக்டாக. அது யாருன்னு நம்மளுக்கு இப்போதைக்கு தெரில. ரெண்டு பேரை பார்த்துட்டு இருக்கிறான். காரில் ஏறிடுறாங்க. ஏறணும்னா டக்குன்னு நம்ம ஹீரோன்னு சொல்லிடுறோம். ஸோ அவங்ககிட்ட கப்புள்ஸ்ன்னு காட்டுறதுக்காக தான் இப்படி பண்ணிட்டான்னு சொன்னேன். சரி சரி ஓகே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் சொல்லிடுறான். ஹீரோயின் வீடு வந்துடுது. இவ்வளோ தூரம் வந்துட்டியாவா, வீடு வரைக்கும் வந்துட்டு போ அப்படின்னு சொன்னோடனே வீட்டுக்கும் நம்ம ஹீரோ போகிறான். போய் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து சும்மா பேசிகிட்டு இருக்காங்க. இதான் உன் வீடு அப்படி இப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கு. சான்ஸை யூஸ் பண்ண விட்றானா அவன். டக்குன்னு ஒரு கபோர்டை திறந்தா உள்ளே இருக்கிறாங்க ஹார்ட் ஐஸு. கத்தியை தூக்கி சொருவிட்டான்.
ஆனால் எதுவும் படல, எந்த அசம்பாவிதம் எதுவும் ஆகலை. இவங்களும் தப்பிச்சு கிப்பிச்சு ஹார்ட் ஐஸை உள்ளே போட்டு பூட்டிட்டு ஓடி வந்துடுறாங்க அந்த இடத்த விட்டு. கீழே பார்த்தா தெய்வமே அந்த கார்காரன் கீழே இருக்கான். இங்கே உங்களுக்கு ஒன்று தோணலாம், ஹார்ட் ஐஸ் எப்படி இந்த பொண்ணு வீட்டில் கரெக்டாக ரெடியாக இருந்தான்னு சொல்லிட்டு. அது எல்லாத்துக்குமே பின்னாடி உங்களுக்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். அந்த கார்கிட்ட போய் காரில் ஏறலான்னு சொல்லி போகும்போது கார்காரனை போட்டுறான் ஹார்ட் ஐஸு. டக்குன்னு உங்களுக்கு பயம் வந்துடுது. டே நாங்கள் கப்புள்ஸ் இல்லடா, எங்களை ஏன்டா துரத்தின்னு வரேன், நாங்கள் கப்புள்ஸ் இல்லடா இல்லடான்னு சொல்லி காலில் வந்து கதறாங்க. அப்பயும் ஹார்ட் ஐஸ் விடவே மாட்றான், துரத்தினே வரான். வேறு வழியே இல்லை ஓடுறான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடுறாங்க. கரெக்டாக ஒரு பாலடைஞ்ச பில்டிங்குள்ளே பூந்துடுறாங்க, ரோட்டில் ஓடாமல். எல்லா படத்துலையும் நடக்கிறது தானே, அதே மாதிரி இந்த படத்தில் பாலஞ்ச பில்டிங்குள்ளே பூந்துடுறாங்க. அங்கேயும் ஹார்ட் ஐஸ் வந்துடுறான். இவங்க ரெண்டு பேரும் மாட்டிக்கிறாங்க. கடைசியில் பார்த்தா நம்ம ஹீரோ காப்பாற்றுற மாதிரி காப்பாற்றுறான். ஹீரோவை அடிச்சு நாக் அவுட் பண்ணிடுறான் ஹார்ட் ஐஸ். ஹீரோயின் தான் மாட்டின்னு இருக்கா. ஓடுறா ஓடுறா, ஹீரோயின் ஹார்ட் ஐஸ்ன்னு துரத்துறான் துரத்துறான். கடைசியில் பார்த்தா நம்ம ஹீரோயின் ஒரு ராட்டினத்துக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிறான். ஹார்ட் ஐஸ் அந்த ராட்டினத்தை ஆன் பண்ணி விட்டுறான். நம்ம ஹீரோயின் அங்கேருந்து குதிக்கிறா. குதிச்சு ஓடினே இருக்கும்போது டக்குன்னு ஹார்ட் ஐஸ் குத்தலான்னு வரும்போது அந்த இடத்துல போலீஸ் வந்துடுறாங்க. திரும்பி பார்த்தா ஹார்ட் ஐஸை காணோம், மாயமாக இருக்குது. இங்கே தான் இருந்தா, இங்கே தான் இருந்தா, பிடிங்க, இந்த சரௌண்டிங்குள்ளே தான் இருப்பா அப்படின்னு சொல்லி ஹீரோயின் சொன்னோடனே ஓடுறாங்க போலீஸ்காரங்க. ஹார்ட் ஐஸ் இங்கே தான் இருப்பான்னு சொல்லிட்டு டக்குன்னு வாக்கி டாக்கியில் ஒரு சவுண்ட் வருது, ஹார்ட் ஐஸ் கடைச்சிட்டான் அப்படின்ட்டு. கடைச்சிட்டானா அப்படின்னு பார்த்தா இங்கே வைக்கிறாங்க ஒரு ட்விஸ்ட்டு. என்னன்னா நம்ம ஹீரோ அடிச்சு நாக் அவுட் பண்ணாலும் ஹார்ட் ஐஸு. ஸோ நம்ம ஹீரோ கையில் வந்து அந்த கத்தி கித்திலாம் கொடுத்துட்டு இருப்பான் போல, மாஸ்க்கு கிஸ்கெல்லாம் போட்டு நம்ம ஹீரோ தான் ஹார்ட் ஐஸ்ன்னு சொல்லி போலீஸ்காரங்க அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. செம்ம கடுப்பாயிட்டான் நம்ம ஹீரோ. உன்னை நம்பி உன் வீட்டுக்கு வந்ததுக்கு இதான தண்டனை பார்த்துக்கோ, சொல்கிறத கேட்டு ஒழுங்காக பேசியிருந்தா என்னத்துக்கு ஹோட்டலில் இருந்துட்டு பொறுமையாக கூட வந்துருக்கும், ஒன்னால தான் இவ்வளோ பிரச்சனை பாரு, நான் தான் இப்போ கொலை பண்ணனா அப்படி செம்ம கடுப்பில் கத்திட்டு போகிறான் அவன் ஆளை. இவனும் சொல்லி சொல்லி பார்க்குறான், இந்த மாதிரி அவன் ஹார்ட் ஐஸ் இல்லை, ஹார்ட் ஐஸ் இல்லை, என் கூட தான் இருந்தான், அவன் ஹார்ட் ஐஸ் இல்லை, எங்கள் கூட தான் இருந்தான் இவ்வளோ நேரம், ஸோ இங்கே தான் இருந்தான், எங்கே போனான்னு தெரில அப்படின்னு சொல்லி ஓகே பேசின்னு இருக்கா. அதெல்லாம் நீ ஸ்டேஷன் வந்து பேசிக்கோமா அப்படின்னு சொல்லி கூட்டின்னு போயிட்டாங்க. இன்னும் ஸ்டேஷனுக்கு போகிறா. ஸ்டேஷனுக்கு போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அவனை இன்ட்ராகேஷன் பண்ணிட்டு இருக்கான். ஸ்டார்டிங் சீனில் ஒரு போலீஸ்காரி பார்த்தீங்களே, அவன் இன்ட்ராகேஷன் பண்ணிட்டு இருக்கான். இந்த மாதிரி எத்தனை பேர் கொலை பண்ணியிருக்க, இன்னும் என்ன பிளான் வச்சிருக்க, எங்கே போய் கொலை பண்ண போகிற அப்படின்னு சொல்லி ஹார்ட் ஐஸ் கிட்ட கேட்குற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. நான் ஹார்ட் ஐஸ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லி இவ்வளோ எவ்வளோ சமாளிக்கிறான். அப்பயும் அவன் கண்டுக்கிற மாதிரியே தெரில. கட் பண்ணால் இங்கே நம்ம ஹீரோயினை தான் காட்டுறாங்க. நம்ம ஹீரோ ஸ்டேஷனுக்கு வந்து நம்ம ஹீரோவை பார்க்கணும், பார்த்தே ஆகணும், அவன் தப்பு பண்ணலன்னு சொல்லி சொல்கிறா. அவளை சட்டையே பண்ண மாட்றாங்க, உள்ளே கூட விட மாட்றானுங்க. சரி எப்படியாவது அவனை காப்பாற்றி ஆகணும்னு சொல்லிட்டு எவ்வளோ நேரம் தான் இங்கே வெயிட் பண்ணி தான் போவோம்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணினே இருக்கா. நம்ம போலீஸ்காரி ஸ்டார்டிங்கில் பார்த்தோம்ல, அவள் வந்து இந்த மாதிரி சொல்கிறா, அவன் தான் ஹார்ட் ஐஸ்ன்னு சொல்லிட்டு 80% கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எப்படி எதாச்சும் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்டோன்னே சொல்கிறா. ஸ்டார்டிங்கில் ஒரு கொலை நடந்துச்சுல, அந்த மர்டர் நடந்த இடத்துக்கும் நம்ம ஹீரோ அந்த இருந்த லொக்கேஷனுக்கும் செம்மையாக மேட்ச் ஆயிருக்கு. போலீஸ்காரங்க இன்ட்ராகேஷனில் தெரிஞ்சிருக்கு போல. நம்ம ஹீரோயினுக்கும் டவுட்டு, ஒருவேளை இவன் தான் உண்மையான ஹார்ட் ஐஸோ அப்படின்னு சொல்லி, ஆனால் இவன் நம்ம கூட தானே இருந்தான் அப்படின்னு சொல்லி இவளுக்கு ஒரு கன்ஃபியூஷன். ஆனால் ஆணித்தரமாக இருக்குது, அது மாதிரி நான் உன்னை வெளியே கூட்டே வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரி எவ்வளோ நேரம் ஆனால் வெயிட் பண்ணுமா, நாங்கள் இன்ட்ராகேஷன்லாம் முடிச்சுட்டு அவன் ஹார்ட் ஐஸ்ன்னு சொல்லி அவனை கன்ஃபார்ம் பண்ணி ஜெயிலில் போடுறது அங்கே வெளியே வரும்னு சொல்லி அந்த போலீஸ்காரியே உள்ளே போயிடுறான். இவளுக்கு என்ன பண்ணுறதுனே தெரிலங்க. சரின்னு உட்காந்துட்டு இருக்கா. அந்த ரூமில் ஹாலில் இருந்த ஒரு போலீஸ்காரி இருப்பா, அவளும் இவ்வளோ உள்ளே போயிடுறான். ஸோ ஹீரோயின் மட்டும் இப்போ தனியாக இருக்கா. தனியாக இருக்கும்போது டக்குன்னு ஒருத்தன் உள்ளே வரான், கண்ணாடி போட்டு சிப்செட் ரெடி பண்ணுறவன் போல அவன். அப்போ தான் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் கிட்ட பேசிட்டு அந்த இடத்த விட்டு போகிறான். இந்த கேரக்டர் இப்போ தான் நம்மளுக்கு காட்டுறாங்க, அவன் ஏதோ வேலை செய்கிறான் போல். நம்ம ஹீரோயினை பார்த்து வளைஞ்சிட்டு பேசிட்டு உள்ளே போகிறான். போன உடனே டக்குன்னு ஒரு கதவை திறந்து ஹார்ட் ஐஸ் வெளியேருந்து வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் ஸ்டேஷனுக்குள்ளே வந்தான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டக்கு டக்குன்னு நம்ம ஹீரோயினை போடுறதுக்காக கத்தியை சுற்றுறான். நம்ம ஹீரோயினும் கத்தி கித்தி இப்படி தாவிக்கி ஓடி உள்ளே போய் பார்த்தா நம்ம போலீஸ்காரி கண்ணில் போய் பட்டுடுறாங்க. உடனே நம்ம போலீஸ்காரி பார்த்தா எதிர்க்க ஹார்ட் ஐஸு கிட்ட நெருங்குறான் கொலை பண்ணுறதுக்கு. டக்குன்னு சீனை அங்கே கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ண உடனே இங்கே நம்ம ஹீரோவோட இடத்த காட்டுறாங்க. உள்ள அலாரம்லாம் அடிக்குது. இந்த மாதிரி இன்ட்ராகேஷன் ரூமில் ட்ரெஸ் பாஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி அலாரம்லாம் அடிக்கும் போது அங்கே ஒரு மேல் ஆஃபீஸர் ஒருத்தர் இருப்பான் போல். நீ எதுவும் கவலைப்படாதடா தம்பி, ஹேண்ட் கஃப் போட்டிருக்கேன்னு சொல்லிட்டு இந்த ரூம் வாசப்படிக்கிட்டு கூட அவன் கால் படாது, ஸோ நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வெளியே போகிறான். போன கேப்லேயே போட்டுன்னு போட்டு தள்ளிடுறான் ஹார்ட் ஐஸ் அவரை. போட்டுன்னு போட்டு தள்ளின உடனே டக்குன்னு கதவை திறந்து ஹார்ட் ஐஸ் வந்துட்டாங்க அந்த இடத்துக்கு. கத்தியை தூக்கி வீசுறான் நம்ம ஹீரோ மேலே. நல்லா நம்ம ஹீரோ மேலே படல. அங்கே இங்கேன்னு சுற்றி இருக்கும்போது டக்குன்னு கண்ணாடி உடையுதுங்க. பார்த்தா கண்ணாடிக்கு தான் நம்ம ஹீரோயின் இருக்கா. கண்ணை தூக்கி பொட்டு பொட்டுன்னு சுடுறான். ஹார்ட் ஐஸ் செத்தானான்னு பார்த்தா ஹார்ட் ஐஸ் மேலே சுடாமல் செவுத்து மேலே சுட்டுன்னு இருக்கான் அங்கேயும் இங்கேன்ட்டு. கடைசியில் ஹார்ட் ஐஸ் தெரிச்சு ஓடிடுறான். சரி புல்லட் கில்லட் பத்திர போகுது அப்படின்னு சொல்லி தெரிச்சு ஓடிடுறான். இவங்க டக்குன்னு ஹேண்ட் கஃப்ஸ் எல்லாம் கழட்டிட்டு பொழைச்சா போண்டா எப்பான்னு சொல்லி சந்து பொந்துன்னு பூந்துன்னு ஓடுறாங்க. ஹார்ட் ஐஸ் பின்னாடி துரத்த ஆரம்பிச்சிடுறான். மூவி ஓடும் ஒரு கார் ஷெட்டில் ஃபுல்லாக கார்ஸ் நிற்க பாருங்க. சிவாஜி படத்தெல்லாம் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு இடத்துக்குள்ள இவங்க பூந்துடுறாங்க. ஃபுல்லாக எல்லாம் காரை நிறுத்தி படம் பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்க எல்லாருமே வேலண்டைன்ஸ் டே கப்புள்ஸ். நம்ம ஹீரோ ஹீரோயினும் ஓடி போய் ஒரு காருக்குள்ளே போய் பூந்துக்கிறாங்க. பார்த்தா காருக்கு பின்னாடி ஒரு கப்புள்ஸ் வேறு சத்தம் போட்டு இருந்திருக்காங்க. இது தொல்லை தாங்க முடியலடா எப்பான்னு சொல்லி குனிஞ்சி உட்காந்துக்கிறாங்க. நம்ம ஹார்ட் ஐஸ் உள்ளே இறங்கி சுற்றி சுற்றி பார்த்துன்னு இருக்கான். திடீர்னு அவங்க பின்னாடி டோரை திறந்தா ரெண்டு கப்புள்ஸ் பின்னாடி இருந்தாங்கன்னு சொன்னோம்ல, அவங்க காருக்கு பின்னாடி அவங்கள பிடிச்சி அந்த வண்டி திருவுற ஸ்பேனர் இருக்குதுல்ல, அதில் அந்த பையன் வாயில் சொருவி ஒரு அழுத்த அழுத்துறாங்க. தரையோட தரையாக போயிட்டான். விஷுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே காமெடி உங்களுக்கு அந்தளவுக்கு ஆர் ரேட்டட் இந்த சீன்லாம். இவங்க பார்த்துட்டு சதறிடுறாங்க, ஓடுறாங்க அங்கேருந்து தெரிச்சு. பார்த்தா அங்கே இருக்க கூட்டம் ஃபுல்லாக கத்த ஆரம்பிச்சிருது. பிளட்டை பார்த்தோன்னே கூட்டத்தில் இருக்க எல்லாரையும் போட்டு தள்ளுறான். இதாண்டா சான்ஸ்ன்னு சொல்லி நம்ம ஹீரோ ஓடும் போது நம்ம ஹீரோயின் பிடிச்சிடுறான். பிடிச்சி நம்மளால் தான் ஹார்ட் ஐஸ் இங்கே வந்தான், நம்ம தான் அவனை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஹீரோ பிடிச்சி கொடுக்கும்போது, ஏ என்னடி பைத்தியம் அடி நீ, நம்ம போனால் செத்துருவோம் அப்படின்னு. அதெல்லாம் கிடையாது, நம்ம டீம்னு நான் நினச்சேன், நம்மளால் தான் அவன் இங்கே வந்தான், மனசாட்சியோட பேசி, இல்லைன்னா இத்தனை உயிர் போயிடும். பொண்ணு பேச்சு அந்த பையன் தட்டிருக்கான். டக்குன்னு ரெண்டு பேரும் போகிறாங்க ஸ்லோமோவில். போய் ஹார்ட் ஐஸை போட்டு அடித்தா நம்ம ஹீரோ போட்டு அடிச்சு நாக் அவுட்டே பண்ணிடுறான். இன்னும் வந்து கம்பியை தூக்கி அடிச்சு ஹார்ட் ஐஸை நாக் அவுட் பண்ணுதுங்க. ஹீரோ மயங்கி கிடக்குறான் கீழே. அது கத்தியை தூக்கி நம்ம ஹீரோ ஹார்ட் ஐஸ் நெஞ்சிலே சொருவிடுறான். பாட்டிலே நம்ம ஹார்ட் ஐஸ் வந்து காலி. என்னடா ஹார்ட் ஐஸை போட்டு தள்ளிட்டாங்க. மாஸ்க்கை திறந்து பார்த்தா சம்மந்தமே இல்லாமல் ஒரு மூஞ்சி கிடக்குது உள்ள. அவன் யாருன்னே தெரில. சரின்னு போலீஸ்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு இவங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் பண்ணிட்டு வீட்டுக்கு பொறுமையாக கிளம்புறாங்க. அப்போ நம்ம ஹீரோ சொல்லிடுறான், அந்த மாதிரி ப்ராஜெக்ட் விஷயமா நான் ஊருக்கு போகிறேன், ஸோ இதுக்கு மேலே நம்ம மீட் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறேன், எதனா கால் பண்ணு, ஸோ ஃபோனில் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் கிளம்பிடுறான். நம்ம ஹீரோவும் ஏர்போர்ட்டுக்கு போயிடுறான். வீட்டில் உட்காந்து யோசிச்சுனே இருக்கான் நம்ம ஹீரோயின். என்னடா என்னடான்ட்டு யோசிச்சுனே இருக்கும்போது நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஃபோன் பண்ணி, என்னடி பைத்தியமாடி நீ, அவனை போய் விட்டியடி, ஃபோனில் பேசின்னு கிடக்க போகிற, இப்போ அவன் ஏறி போயிடுவான், அதுக்கப்புறம் அவன் வருவானா கூட தெரியாதுன்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயின் கில்ட் ஆகிடுது. கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏர்போர்ட் வரைக்கும் போயிடுறா தேடிக்கின்னு, எப்படியா அவனை பிடிச்சே ஆகணும்டா அப்படின்ட்டு. பார்த்தா நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு கால் வருதுங்க. அந்த காலில் நம்ம ஹார்ட் ஐஸ் பேசுகிறான். ஆளை நான் பிடிச்சி வச்சிட்டேன், இன்னும் நீ 10 நிமிஷத்தில் நான் சொல்கிற இடத்துக்கு வர, அப்படி இல்லைனா மொற முறையாக போட்டு தள்ளுறோம் அப்படின்ட்டான். ஸோ நீ எங்கே இருந்தாலும் மேடைக்கு வரவும் அப்படின்னு சொன்னோடனே நம்ம ஹீரோயின் என்ன பண்ணுவா, தெரிச்சு ஓடுறா டாக்ஸியை பிடிச்சின்னு. ஓடி போய் அந்த பாலஞ்ச பில்டிங்கை திறந்தா நம்ம ஹீரோயினை ஏசு மாதிரி கட்டி வச்சிருக்கான் கைத்தில். பக்கத்துலேயே நம்ம ஹார்ட் ஐஸ் நிற்கிறான். பூரா செத்து போன ஹார்ட் ஐஸ் இங்கே வந்தான்னு பார்த்தா மாஸ்கை ரிவீல் பண்ணால் இங்கே தாங்க ஒரு பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்று வைக்கிறாங்க. அது யாருன்னு தெரியுதா? அந்த சிப்செட் ரெடி பண்ண வந்தானுங்க.
ஸ்டேஷனுக்குள்ளே ஐடி காய் அவன் தான் டேவிட். ஏன்டா நீ தான் ஹார்ட் ஐஸா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோயின் கேட்டவுடனே, இல்லை இல்லை நான் மட்டும் ஹார்ட் ஐஸ் இல்லை அப்படின்றான். அப்போ நாங்கள் சாவடிச்சோமே அவன் என்ன உன் கப்புலா அப்படின்னு கேட்குறான். கப்புள் இல்லை ட்ரிபிள் அப்படின்றான். பின்னாடி ஒரு ஹார்ட் ஐஸ். சரியான ட்விஸ்ட்டாக வைக்கிறீங்க, சரி அது யாரா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்த்தா ஸ்டார்டிங் சீனில் பார்த்தாலே இன்வெஸ்டிகேஷன் பண்ணாலே போலீஸ்காரி அவங்க. ஸோ இதனால தான் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஹார்ட் ஐஸ் எதிர்க்க வரும்போது நம்ம ஹீரோயின் கூட இருக்க சீனை வந்து கட் பண்ணியிருக்காங்க டக்குன்னு. இவங்க வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம ஹீரோயினோட எக்ஸை பார்த்தோன்னே ரெண்டு பேரும் கிஸ் பண்ணியிருப்பாங்களே, அதை வந்து யாரோ ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னு சொல்லி நான் ஸ்டார்டிங்கில் சொன்னேன் பார்த்தீங்களா, அதை பார்த்ததே ஹார்ட் ஐஸ் தான். அதை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க இந்த மாதிரி நீங்கள் ரெண்டு பேர் கப்புள்ஸ் தான் அப்படின்னு சொல்லி. ஆனால் ஒரே ஹார்ட் ஐஸ் தான் படம் ஃபுல்லாக துரத்திருப்பான். இதில் வந்து ரெண்டு பேருமே துரத்திருக்காங்க, நம்மளுக்கு தெரியல ரெண்டு பேருன்ட்டு. இந்த போலீஸ்காரர் இவங்களும் எப்படி கனெக்ஷன் அப்படின்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேர் லவ்வர்ஸ் போல். இவங்க ரெண்டு பேர் கப்புள்ஸாக இருப்பாங்களாம், ஆனால் கப்புள்ஸை கொள்ளுவாங்களாம், அது இவங்க ஹாபியா. என்னடா ஏய் நியாயமாடா இது. இன்னொரு மூணாவது ஆளாக ஒருத்தன் செத்து கிடந்தால நம்ம ஹீரோ ஹீரோயினை போட்டு தள்ளினாங்களே, அவன் யாருன்னா சும்மா இவங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி அந்த காப்பி கேட்டவன். சரி வா சேர்த்துக்கிறோம் ஒன்னையும் சொல்லி ஆட்டத்தில் சேர்த்துருந்துக்கிறாங்க. இதுக்கு மேலே சும்மா விட்ட எப்படி, சரி இந்தா கன்று உன்னை நீயே சுட்டுக்கோ, நாங்கள் ஹீரோ நாங்கள் பார்த்துக்குறோம். நம்ம ஹீரோன்னு சுட போக நம்ம ஹீரோவும் கத்த இந்த சீனை பார்க்குறதுக்கே ஏதோ சும்மா பெரிய ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி தெரியும், சிரிப்பாக இருக்கும். பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு நம்ம ஹீரோயின் சும்மா விடுவாளா, கன்னை தூக்கி போட்டுன்னு போட்டுடுற போலீஸ்காரி ஹார்ட் ஐஸை. டக்குன்னு இவங்க பிரிஞ்சு போய் ஓடலான்னு பார்த்தா ஹீரோ காலை பிடிச்சி ஒருத்தன் வலிச்சிடுறான். ஹீரோயின் சைடு மாட்டிக்கிறார், ரெண்டு சைடும் கொத்தா மாட்டிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினும் போலீஸ்காரியும் மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. இங்கே நம்ம ஹீரோவை வந்து கன் பாயிண்டில் பிடிச்சிடுறான் நம்ம வெளில. பிடிச்சிட்டு அங்கே பார்த்துட்டு இருக்கிறான், ஏதோ பேழக்கா பார்க்குற மாதிரி பார்த்துட்டு இருக்கிறான். டக்குன்னு நம்ம ஹீரோ என்ன பண்ணால் அவன் பாக்கெட்டில் இருக்க அம்பை தூக்கி அவன் கண்ணில் சரக்குன்னு சொருவி சொருன்னு நம்ம வில்லன் அவுட். இப்போ நம்ம அந்த ஹீரோயினோட கூட இருக்க அந்த வில்லி அவன் மட்டும் தான் பேலன்ஸ் இருக்கா. ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஹீரோயின் கத்தியை தூக்கி அவள் கழுத்திலே குத்திடுறா. ஹீரோ தூக்கிறதுக்கு ஹீரோயின் போயின்னு இருக்கா. டக்குன்னு நம்ம அந்த வில்லி இருக்கால கத்தியை தூக்கிட்டு ஓடி வரா. நீ திருந்த மாட்டடி அப்படின்னு சொல்லி தூக்கின்னு போயிட்டு செவத்துல இருக்க கம்பியில் ஒரு சொரு சொருனோடனே அவ்வளோ ஸ்பாட் அவுட். அவ்வளோதான், ஹாப்பி எண்டிங். ஹார்ட் ஐஸ்லாம் செத்துட்டாங்க, ஹீரோ ஹீரோயின் சேர்ந்துட்டாங்க. ரெண்டு பேரும் வேலண்டைன்ஸ் டே கொண்டாடுறதுக்காக காரில் நின்று வேலண்டைன்ஸ் டே கொண்டாண்டுருக்காங்க. டக்குன்னு ஒரு கால் வருதுங்க. யாருன்னு பார்த்தா ஹார்ட் ஐஸ். என்னடா திரும்பி ஒரு காப்பி கேட் பூன்ட்டானாடா. இங்கே வைக்கிறாங்க இன்னொரு ட்விஸ்ட்டு. யாருன்னு பார்த்தா ஸ்டார்டிங் சீனில் இருந்தால ஃப்ரெண்டு, ஹீரோட ஃப்ரெண்டு. அவ சும்மா கலாய்க்கிறான் அந்த மாதிரி சீஸ் அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி ஃபோட்டோ எடுக்கிறா. இதோட இந்த படத்தை இங்கே முடிக்கிறாங்க. ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் have great day guys. Gracias.